MGR பிறந்த நாள் விழா முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் முன்னாள் சட்டப்பேரவை கொறடா பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் gudiyatham புரட்சி தாய் மக்கள் முன்னேற்றக் கழக மாநில தலைவர் சேர சோழ பாண்டியன் ஆணைக்கு இணங்க gudiyatham நகர் கழகத்தின் சார்பாக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்த நாளை முன்னிட்டு நடுப்பேட்டை காளியம்மன் கோவில் விஸ்வகர்மா சமுதாய மண்டபத்தில் நகர கழக செயலாளர் சீனிவாசன் தலைமையில் மாநில செயலாளர் வெங்கடேசன், மண்டல பொறுப்பாளர் சவுந்தரராஜன் முன்னிலையில் வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் சேஷாத்ரி, கிழக்கு மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஒன்றிய செயலாளர் மகேந்திரன் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற கொறடாவும் வழக்கறிஞருமான நரசிம்மன், முன்னாள் வேலூர் மாவட்ட செயலாளர் வாசு ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு 200 இலவச வேஷ்டி சேலைகள், தினசரி காலண்டர்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.